நம்ம கற்பகவல்லி அம்மா வந்து ரொம்ப சிறப்பாக அவங்களுடைய வாதத்தை எடுத்து வச்சாங்க.
சரிங்கம்மா.
அம்மாவுடைய வாதத்திற்கு எதிர்வாதம் பண்ணுறதுக்காக நம்ம ஜோமினா அம்மா, ஜோமினா கவிஞர் இரா.ஜோமினா பாலமுருகன் ஆசிரியராக இருக்காங்க சென்னையில். அம்மா இணைப்பில் நம்ம கூட இருக்காங்க. அம்மா உங்களுடைய வாதத்தை நீங்கள் தொடர்ந்து அம்மா உங்களுடைய வாதத்தை நீங்கள் வைக்கலாங்கம்மா.
மாத்தி யோசி குழும உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நடுவர் ஐயா அவர்களுக்கும் நிறுவனர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் நம் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது வந்து மன்னிக்கணும், நிறைய நிகழ்வுகள் இருக்கிறதுனால நான் ஒவ்வொரு நிகழ்வுலயும் போயிட்டு என்னை கூப்பிடுவாங்களா கூப்பிடுவாங்களா பார்த்தா எதுலையுமே கூப்பிடவே இல்லை. இப்பயும் இதுல இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன், மறுபடியும் வெளியில போயிட்டு வந்தேன்.
அம்மா இல்லைங்கம்மா, என்ன ஒரு காரணம்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்களா? நாங்கள் உங்கள் பேர் சொல்லி கூப்பிடுறதுக்குள்ளார போயிடுறீங்க.
அந்த டைம்ல இருக்க முடியுது.
அப்போ வந்து என்னென்னா சரியாக இது பண்ண முடியாமல் போகுது. என்னென்னா ஒரு இது அடுத்து நீங்கள் கேட்டுட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல, உங்கள் பேரை கூப்பிடலான்னு பார்க்கும்போது நீங்கள் லெஃப்ட் ஆகி போயிடுறீங்க. அதுதான் காரணம்.
அந்த சூழ்நிலை, இந்த சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சுங்கம்மா, மன்னிக்கவும்.
நீங்கள் பேசலாங்கம்மா, பேசுங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க.
இரண்டு பேரு உடைய பேச்சு நான் கேட்டேன், எப்படி வாழ்ந்தோம் என்றதை பத்தி அவங்க பேசியிருந்தாங்க. அதுல ஒருத்தவங்களுடைய கருத்து வந்து சொல்றேன். ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த காலத்துல வந்து நிறைய வந்து நல்ல பழக்கங்கள் இருந்து இந்த காலத்துல வந்து முதியோர் இல்லத்துல எல்லாம் வந்து அவங்களுடைய பெற்றோரை வந்து விட்டுறாங்க அப்படிலாம் பேசினாங்க. அதுக்கு வந்து அவங்க பேசிட்டு இருக்கும் போது எனக்கு அந்த பாடல் தான் ஞாபகம் வந்தது. இந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் அன்னை வளர்க்கையிலே, அது நல்லவனாவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் தான் ஞாபகம் வந்தது. நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைங்களை ஒரு சிறந்த முறையில அறிவுரை சொல்லி வளர்த்தோம்னா அவங்க ஏன் வந்து நம்மள முதியோர் இல்லத்துல விட போறாங்க? எல்லா அறிவுரையும் சொல்லணும். அவங்களும் ஒரு நாள் வந்து முதியோர் ஆவாங்க இல்லையா? முதியோரை நேசி நீயும் ஒரு நாள் முதியோர் ஆவாய் என்பதை யோசின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கூட இருக்கு. அதெல்லாம் நம்ம சொல்லி புரிய வைக்கணும் குழந்தைகளுக்கு. அவங்க எப்பவுமே இளமையா இருக்க போறது இல்லை, அவங்களுக்கும் ஒரு நாள் வயதாகும், அவங்களுக்கும் அந்த சூழ்நிலை ஏற்படும். அதனால வந்து நம்ம அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கலாம். அதனால அந்த காலத்துல அப்படி இருந்தாங்க, இந்த காலத்துல இப்படி இருக்காங்க அப்படின்றது கிடையாது. இப்ப ஒரு அம்மா பேசிட்டு இருக்கும் போது கூட சொன்னாங்க, குழந்தைகளுக்கு வந்து நிறைய செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க, நிறைய கேட்க பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலத்துல 7-8 குழந்தைகள் இருந்தாங்க. அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டு வாங்கி கொடுத்திருந்தாங்கன்னா அவங்க சம்பாத்தியம் அதுக்கே சரியா போயிருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரு குழந்தை, 2 குழந்தை, எத்தனையோ பேர் வந்து குழந்தைகள் இல்லாமல் கஷ்டப்பட்டு 10 வருடங்கள் கழித்து கூட குழந்தை பெற்றெடுத்திருக்காங்க. குழந்தை இல்லாமல் தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை இருக்கிற பெற்றோர் என்ன செய்வாங்க? அவங்க குழந்தைகள் ஆசைப்பட்டதை அவங்க கொடுக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அது ஒரு வகையான பாசம் தான். என்னுடைய கருத்து என்னன்னா, எப்படி வாழ வேண்டும்? நம்ம வந்து 1000 பேர் ஆயிரம் சொல்லிட்டு போலாம். இப்ப வந்து எப்படி வாழ்ந்தோம்ன்றதை எப்படி சொல்லுவாங்க, எந்த இடத்துல சொல்லுவாங்க? ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைய சொல்லுவாங்க. இப்ப இந்த பிரபலங்கள்லாம் இறந்து போறாங்கல்ல, அப்பதான் அவங்க என்னென்னலாம் செஞ்சாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்க என்னெல்லாம் சாதனை பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. வாழும் போது சொல்ல மாட்டாங்க, அதோட அது முடிஞ்சு போயிடுது. ஆனா நம்ம வாழ்ற வாழ்க்கைய எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம எப்படி வாழறோம், இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம வாழ்ற வாழ்க்கைய வச்சுதான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காலத்துல மண் சட்டியில சமைச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க, பண்பாட்டை வந்து பெருசா மதிச்சாங்க. இப்பயும் மதிக்கிறோம் தான். இந்த நவீன உலகத்துக்கு ஏத்தது போல நம்மள நம்ம மாத்திட்டு இருக்கோம். அந்த காலத்துல 1000 ரூபாய் வருமானம் வச்சு குடும்பத்தை நடத்துனாங்க. ஆனா இப்ப அப்படி முடியாது இல்லையா? வருமானமும் நம்மளுக்கு அதிகமா தேவைப்படுது, அதற்கான வந்து தேவைகளும் பொருட்களும் தேவைப்படுது. நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறிட்டு இருக்கு. நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறிட்டு இருக்கிறதுனால நம்மளும் அதுக்கு ஏத்த போல மாறிட்டு இருக்கோம். அதனால நம்ம பண்பாட்டை மறந்துட்டோம், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை மறந்துட்டோம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம தவறானதான் அதை சொல்லி கொடுக்குறோம். இப்ப இருக்கிற பிள்ளைகள் சரி கிடையாது அப்படின்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய வளர்ப்புல இருக்கு. நம்மளுடைய குழந்தைகளை ஒரு சிறந்த முறையில வளர்க்க அதற்கான சூழ்நிலை அவர்களுக்கு வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. எப்படி திரைப்படங்கள் வந்திருக்கு, நிறைய திரைப்படங்கள்ல வந்து நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு. அதை வந்து அவங்க நல்லதை மட்டும் எடுத்துக்கலாம், கெட்டதை வந்து நம்ம வந்து அதை தவிர்க்கலாம், அதை வந்து நம்ம சொல்லி வளர்க்கலாம். நம்மளுக்கு எதெல்லாம் வந்து தீயதை வந்து கொடுக்குதோ அதை வந்து பிள்ளைங்க கிட்ட இருந்து நம்ம தவிர்க்க வந்து நம்ம முயற்சி செய்யலாம். ஆனா அந்த நம்ம அந்த காலத்துல வந்து எந்த ஒரு நம்மளுக்கு வந்து அந்த டைவர்ஷனே இருக்காது. படிக்கிறது மட்டும் இருக்கும். தொலைக்காட்சி, ஒரே ஒரு தொலைக்காட்சி, அது வந்து ஒரு பொது தொலைக்காட்சியா இருக்கும், நிறைய பேர் சேர்ந்து பாக்குற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வீட்டுலதான் தொலைக்காட்சி இருக்கும், ஏதோ ஒரு வீட்டுலதான் வந்து போனே இருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒவ்வொரு வீட்லயும் வந்து எதுவுமே இல்லாத பொருள் கிடையாது. இப்போ நம்ம இந்த போனை யூஸ் பண்றதுனாலதான் நிறைய வந்து அந்த அழிவுகள்லாம் வருது, பிள்ளைங்க வந்து கெட்டு போறாங்கன்னு சொல்றோம். இந்த போனுனால நம்மளுக்கு வந்து தீயவைகள் நிறைய இருந்தாலும் நல்லவைகளும் நிறைய இருக்கு. எப்படின்னா இப்ப இது போல நிகழ்வுகள்லாம் நம்ம இதுலதான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்ம படிக்கிற காலத்துல கூட நம்ம வந்து எட்டு தொகைன்ற ஒரு பாடலை பத்தி அந்த வரிசையை தான் நம்ம நற்றிணை குறுந்தொகைன்னு அதை பத்தி தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். ஆனா அதுல இருக்கிற ஆழமான கருத்துக்களை நம்ம படிச்சது கிடையாது. திருக்குறளை வந்து அந்த பாட புத்தகங்கள்ல 1-2 திருக்குறளை படிச்சிருப்போம். இப்போ வந்து திருக்குறள் முழுமையா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த கைபேசி மூலியமா நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகள், இது போல கவிதை தளங்கள், அது மூலியமா தான் நிறைய நிகழ்வுகள் நிறைய வந்து நம்ம கத்துக்கிட்டு வரோம். அதுக்கெல்லாம் வந்து இது பயன்பாடா இருக்கு. இது வந்து இது வளர்ச்சி தான். இது நம்ம வந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கலாம், கெட்டதை வந்து விட்டுடலாம். நம்மளுடைய வாழ்க்கை வந்து அடுத்தவர்கள் சொல்றது போல நம்ம வாழணும். இப்ப வந்து எப்படி வாழ்ந்தோன்றதுக்கு ஒண்ணு உதாரணம் சொல்றேன் பாருங்க. எங்களுடைய பள்ளியில வந்து ஒரு பணியாளரா ஒரு பெண் வந்து வேலைக்கு சேர்ந்தாங்க. அவங்க வந்து நல்லா வாழ்ந்தாங்க, ரொம்ப வசதியானவங்களா இருந்தாங்க, இத்தனை கோடி அவங்களுக்கு இருந்துச்சு இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க இப்ப எப்படி இருக்காங்க?
அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்கு. நம்ம எந்த இடத்துல நம்ம எதை பாக்குறோம்? அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பார்க்கல, அவங்க அப்பா அம்மா வாழ்ந்த வாழ்க்கையை பார்க்கல. இப்ப அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 4 பேர் அவங்களுக்கு உதவி செய்யற சூழ்நிலையில தான் அவங்க இருக்கும் போது அந்த நிகழ்காலத்துல நடக்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இறந்த காலத்தை நம்ம பார்க்கல. அவங்க சொல்றதை வச்சு நம்ம வந்து சரி வாழ்ந்தாங்க போல அப்படிதான் நம்ம நினைப்போமே தவிர, இந்த நிகழ்காலத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கை தான் நம்மளுக்கு மதிப்பை கொடுக்கும். இந்த வாழ்க்கையை நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கையா வாழ்ந்துட்டோம்னா இந்த வாழ்க்கை வந்து நம்மளுடைய வரலாற்றா மாறலாம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம என்ன வந்து சேர்த்து வைக்கிறோம், அத வந்து நம்ம வந்து ஒரு புகழையோ ஒரு நல் பண்புகளை நம்ம சேர்த்து வச்சோம்னா அப்போ வந்து நம்ம சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கைய வந்து பார்த்து நம்மளுடைய பிள்ளைகளை அதை உதாரணமா வச்சுட்டு வாழும் போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையா இருக்கும். இந்த வாழ்க்கைக்கு உதாரணமா ஒரு பாடல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச பாடல். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு போர்க்களம் போலதான், ஒரு போராட்டமான வாழ்க்கையா தான் இருக்கு. அந்த வாழ்க்கையை வந்து நம்ம சிறப்பான வாழ்க்கை வந்து எந்த காலத்துல வாழ்ந்தாலும் சரி, அது ஒரு நல்ல வாழ்க்கையா நம்ம எடுத்துக்கிட்டு வாழணும். அதே போல இந்த செல்வங்கள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்கல்ல. புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இளமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள். இந்த 16 செல்வங்களையும் பெற்று நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பா வாழணும் என்று கூறி என்னுடைய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. ரொம்ப அழகா சிறப்பா பேசுனீங்க. நீங்க எப்பவுமே பேசும்போது ரொம்ப நிறைய நிறைய கருத்துக்களை சேகரிச்சு நீங்க சொல்லுவீங்க. அதே மாதிரி இந்த முறையும் சொன்னீங்க. நீங்க ஒரு பாடல் ஒண்ணு பாடி காமிச்சீங்க. அந்த பாடலும் ரொம்ப அருமையான பாடல், எல்லாருக்கும் பிடித்தமான பாடல் தான். நம்ம நடுவர் ஐயா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். ஐயா, நம்ம ஜோமினா அம்மா எவ்வளவு அழகா பேசுனாங்க, நீங்க தாங்க ஐயா சொல்லணும்.
மிக அருமையா ஜோமினா அம்மா பேசுறாங்க. ரொம்ப அருமை அருமை. அதாவது எப்படியெல்லாம் நம்ம குழந்தைகளை வாழ்க்கை என்பது போராட்டம், ஒரு போர்க்களம் தான். அந்த பாடல் அருமையா சொன்னாங்க. அன்றைக்கு பணக்காரியா ஒரு அம்மா வாழ்ந்து இன்னைக்கு ஏழ்மை ஆயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இப்பத்த வாழ்க்கை தான் பார்க்கணும், இந்த பழம்பெருமையை பேசுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லி மிக அருமையா பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, பேச அருமையா இருந்தது. பின்னால் அவங்க அம்மா மிக சிறப்பாக இருந்தது, மகிழ்ச்சியா இருந்தது. நல்ல பேச்சுமா, வாங்க அடிக்கடி வந்து பேசுங்க.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.